ஆலங்குளத்தில் மைக்கேல் ஆஞ்சலோ டி.பி.வி. வைகுண்டராஜா திறந்து வைத்தார்.
Thank you so much for your presence in the
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அம்பை சாலையில் ஏபிஎம் டெக்ஸ்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் 12வது புதிய கிளையான மைக்கேல் ஆஞ்சலோ ஷர்ட்ஸ் அண்ட் பேண்ட் விற்பனை மையத்தை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டி.பி.வி. வைகுண்டராஜா திறந்து வைத்தார். ஆலங்குளம் உலகமீட்பர் ஆலயம் பங்குத்தந்தை அருட்பணி எஸ்.எம். அருள்ராஜ் ஜெபம் செய்து ஆசிர்வதித்தார். பிஎம் டெக்ஸ்டைல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சகாய மேரி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். ABM group of company chairman பொறியாளர் செல்வகுமார் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். ஆலங்குளம் ஆலை அதிபர்கள் சங்கம் பொருளாளர் எம்.எம்.வி. தேவதாஸ், ஆலங்குளம் டி.பி.வி. மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கம் உரிமையாளர் டி.பி.வி. வைகுண்டராஜா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கடையில் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் ஆஞ்சலோ கார்மெண்ட் இயக்குனர் மைக்கேல் ஆஞ்சலோ, ஹோட்டல் ஏபிஎம் கிராண்ட் இயக்குனர் மைக்கேல் அபிஷேக், ஆலங்குளம் எஸ்எஸ்ஆர் பெட்ரோலியம் உரிமையாளர் ரமேஷ் பாபு, ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முகசுந்தரம், அருணா எலக்ட்ரிக்கல்ஸ் அருணாசலம், அருணா கோபிநாத் மற்றும் நிர்வாகிகள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.